அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் சிவகங்கை மாவட்டத்தில் என்னுடைய எழுச்சி பயணத்தை துவங்க இருக்கின்றேன். தொடர்ந்து இதுவரை நாற்பத்தி ஒன்பது சட்டமன்ற தொகுதியிலே எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு சென்ற இடங்களெல்லாம் மக்களுடைய எழுச்சி பார்க்க முடிந்தது. இன்றைய தினம் முதல் இன்றைய தினம் முதல் கிட்டத்தட்ட சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் இந்த மாவட்டத்தில் உள்ளடங்கிய சட்டமன்ற தொகுதியிலே இந்த எழுச்சி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றேன்.
சார், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு பயிர்க்கடன் திட்டத்துக்கு சிபில் ஸ்கோர் எண் வச்சு கேட்க கோரிக்கை சார். இப்போ திருப்பி நீங்கள் உங்களோட தொடர் வலியுறுத்தல் காரணமாக தமிழக அரசு வந்து பழைய
சரிங்களா? பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிபில் ஸ்கோர் அந்த இதில் சுற்றறிக்கை விட்டு விவசாயிகளுக்கு பெரிய துன்பம். பயிர்க்கடன் வாங்குறது, மற்ற கால்நடைகள்லாம் சம்மந்தப்பட்ட கூட்டுறவு வங்கியில் கடன் வாங்குறதுல மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஆனால் எல்லா கூட்டத்திலையும் நான் இதை குறிப்பிட்டு வந்தேன். குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் இப்போ நெற்பயிர் நடுவதற்கு தண்ணி திறந்து விட்டாங்க. டெல்டா மாவட்டத்துக்கு தண்ணி திறந்து விட்டாங்க காவிரியில். இப்போ அந்த விவசாயிகள்லாம் தொடக்க வேளாண்மை வங்கியில் போய் கூட்டுறவு வங்கியில் போய் கடன் வாங்குவதில் பெரிய சிக்கல். பல சான்றிதழ் பெற வேண்டும் என்று இன்றைக்கு அங்கே இருக்க தொடக்க வேளாண்மை கூட்டு வங்கியை சேர்ந்த நிர்வாகிகள் சொன்ன காரணத்தினால கடன் பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதை வந்து நான் டெல்டா மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கின்ற பொழுது எல்லா மாவட்டத்தில் இருக்குன்னா அங்கே இருக்கிற விவசாய சங்கத்தை சேர்ந்த விவசாய பிரதிநிதிகள் விவசாயிகள் இடத்துல கோரிக்கையை வச்சாங்க. கலந்து ஆலோசனை கூட்டத்தில் விவசாயிகளோடு பேசிக்கிட்ட பொழுது இந்த கோரிக்கை தான் பிரதான கோரிக்கை வச்சாங்க. இந்த சிபில் ஸ்கோர் வந்து மிகப்பெரிய கஷ்டத்தை எங்களுக்கு உண்டாக்கியிருக்காங்க. இதை வந்து ஏற்கனவே பழைய முறைப்படி தான் நாங்கள் பயிர்க்கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கித்தாங்க. அதன் அடிப்படையில் பாரத பிரதமர் அவர்கள் வந்து இங்கே தான் வந்தபொழுது திருச்சிக்கு வந்தபொழுது தான் அவரிடத்துல நேரடியாக இது குறித்து கோரிக்கை மனு வச்சேன். அதை உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டு நான் சரி செய்ய சொன்னார்கள். இன்றைய தினம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழ்நாடு அரசு இந்த சுற்றறிக்கை நான் கொடுத்த உடனே தெரிஞ்ச உடனே இருபத்தெட்டு ஏழு இருபத்தஞ்சி நேற்றைய தினம் எல்லா தொடக்க வேளாண்மை வங்கிக்கும் சுற்றறிக்கை விட்டுருக்காங்க. ஏற்கனவே பழைய முறையிலேயே நீங்கள் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்கலாம். ஆகவே எங்களுடைய அரசு என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்கு பிரச்சனை இருக்கின்ற பொழுது அந்த பிரச்சனையை தீர்ப்பதிலே முன்னணியில் இருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நான் டெல்டா மாவட்டம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பொழுது இந்த அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் விவசாயிகள் பிரதிநிதிகள்லாம் வைத்த கோரிக்கையை இந்த எல்லா கூட்டத்திலையும் பேசுகிறேன். ஆனால் தமிழ்நாடு அரசு அதுக்கு நடவடிக்கை எடுக்கல.
காங்கிரஸ் தலைமையில
ஆனால் பிரதமர் கொடுத்த உடனே உடனடியாக நேற்றைய தினம் இந்த அறிவிப்பு வெளியிட்டது. ஆக எங்களுக்கு விவசாயிகளுக்கு ஏற்கனவே பழைய முறையிலே பயிர்க்கடன் வழங்குவதிலே மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா அவளோடு கலந்து பேசி அவருடைய பிரச்சனை தீர்த்தது எங்களுக்கு மகிழ்ச்சி.
திமுக கூட்டணிக்கு பாமக வந்தா விடுதலை சிறுத்தைகள் வெளியேறிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பாஜக கூட்டணியில ஓபிஎஸ், தினகரன், சசிகலாலாம் வந்தா அதிமுகவோட நிலைப்பாடு என்ன?
சார், நீங்கள் கற்பனையான கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் நாங்கள் யூகத்தின் அடிப்படையில் இருக்கிறதெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியும். சாரா பாஜக சேருமா, சரி போய் விடுதலை சேருமா, விடுதலை கட்சி சேருமா, விடுதலை சிறுத்தை கட்சி சேருமா, பா பாமக சேருமா, அந்த கட்சி தலைவர் கேளு, அப்போ சரியா இருக்கும்.
நீங்க நீங்க வட மாநில வட
விடுதலை சிறுத்தை
ஒரே நிமிஷம், நீங்கள் வந்து அடுத்த கட்சி கேட்கும்போது அடுத்த கட்சி தலைவர் கேட்டால் தான் தெரியும்.
மாவட்டங்கள்ல
என்னை கேட்டால் நான் என்ன சொல்ல பதில்?
வட வட மாவட்டங்கள்ல நீங்க பிரச்சாரம் பண்ணும்போது வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு அதை வலியுறுத்துனீங்க.
அதெல்லாம் முடி அதெல்லாம் முடிஞ்சு போன கதை.
இப்ப தென் மாவட்டங்கள்ல அந்த
அதை ஏன் நீங்கள் இதை எடுத்து பத்திரிக்கையில் போட்டு விறுவிறுப்பான செய்தி வரணும், மக்கள் ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும், அந்த கேள்வி கேட்குறீங்க. இப்போ தான் என்ன, இப்போ நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். மத்திய அரசு என்ன உத்தரவு போட்டுருக்குது? நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் தானே, தயவு செய்து கேட்க இதை பெருசு பண்ணாங்க. இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு சில விஷமத்தனமான கேள்வி கேட்டு இதை ஒரு பத்திரிகையிலே ஊடகத்தில் வெளியில் வந்து அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க. அது நடக்காது. ஏன்னா இப்போல்லாம் அதெல்லாம் தாண்டி போய் இன்றைக்கு மத்திய அரசு ஒரு உத்தரவு பிறப்பிச்சு, அதன்படி இந்தியா முழுவதும், தமிழ்நாடு இந்தியா முழுவதும் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாங்க.
காங்கிரஸ் தலைமையில
அதோட முடிஞ்சு
காங்கிரஸ் தலைமையில தவெக காங்கிரஸ் கூட்டணி போடுறதா ஒரு மூன்றாவது கூட்டணி உருவாகிறதா சொல்றாங்க.
சார், மத்திய அரசு தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து
காங்கிரஸ் தலைமையில தாவேக்காவோட சேர்ந்து மூணாவது கூட்டணி உருவாகிறதா சொல்றாங்க.
சார். என்ன எட்டு மாதம் இருக்குது தேர்தலுக்கு, எது வேணாலும் நடக்கலாம். நாங்கள் எப்படி எப்படி நாங்கள் வந்து அதை பதில் சொல்ல முடியும்? யோகத்தின் அடிப்படையில் பதில் சொல்ல முடியும். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்குது, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது. அந்தந்த கட்சிகள் அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் தான் அவர்கள் முடிவு செய்வாங்க.
ஏன்னா தாவகா
ஓபிஎஸ் வந்து மத்திய அரசு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இப்ப இந்த கல்விக்கான நிதியெல்லாம் கிடைக்கல மாநில அரசுக்கு.
அது அவரை கேளுங்க, என்ன ஏங்க கேட்குறீங்க? சார் நான் தான் சொல்கிறேன், எங்களை சம்மந்தப்பட்ட கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
சார், உங்க நிலைப்பாடு என்ன சார்?
அடுத்த அடுத்த தலைவர் எங்களுடைய நிலைப்பாடு தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதையெல்லாம் நல்லா சிந்திச்சு பாருங்க. இது எப்போ வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்தது. அப்போ தான் காங்கிரஸ் ஆட்சி. எம்என்சி படி தான் இன்றைக்கு மாநில பட்டியலிருந்து மத்திய பொதுப்பட்டியலுக்கு மாற்றினாங்க. இன்ன வரைக்கும் என்ன பண்ணுது? பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரம். சிந்திச்சு பாருங்க. ஐந்து ஆண்டு காலம் பாரதிய ஜனதாவில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பங்கு பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தது. காங்கிரஸோட அஞ்சு வருஷம் ஆட்சி அதிகாரம்.
மறைந்த வி பி சிங் மத்திய பிரதமராக இருக்கும்போது அந்த அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தாங்க. ஐக்கிய குஜராத் அந்த அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தாங்க. மரியாதைக்கு தேவகவுடா அவருடைய அமைச்சர். பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரிக்கும் பொழுது மத்திய பொதுப்பட்டியலிருந்து ஏன் மாநில பட்டியலுக்கு மாற்றுகிறார்? ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது தாங்க நம்ம மாற்ற முடியும். ஏன் அடுத்த ஆண்டு இப்போ தேர்தல் வர இருக்குது, அதை மையமாக வச்சு இன்றைக்கு வந்து இந்த பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே உண்மையிலேயே இந்த பிரச்சனை தீர்வு காண வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் எண்ணி இருந்தால் அவர்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது மத்திய பொதுப்பட்டியலில் கல்வி மத்திய பொதுப்பட்டியலிருந்து இங்கே மாநில பட்டியல் தாராளமாக மாற்றிருக்காங்க.
ஓரணிகள் திமுக பத்தி உங்க கருத்து சார்?
இதான் எல்லா மீட்டிங்கும் சொல்லிகிட்டே இருக்கிறேன்,
இருந்தாலும் இதை கொஞ்சம்
ஆனா என்டிஏ என்டிஏ கூட்டணியுடைய தமிழ்நாடு தலைவர் நீங்க தான்.
எல்லா எல்லா பொதுக்கூட்டத்திலையும் சொல்லிகிட்டே இருக்கிறேன். அதையும் அப்படியே எடுத்துப்பாங்க போட்டுங்க.
ஆனா என்டிஏ என்டிஏ உடைய தமிழ்நாடு தலைவர் நீங்க தான். நம்ம கூட்டணியில யார் யாருண்ணா இருக்கா?
யார்
என்டிஎல்.
என்டிஏ இல்ல தமிழ்நாட்டுல.
தேசிய ஜனநாயக கூட்டணியில யார் யார் இருக்காங்க?
எங்கள் கூட்டணியில் அண்ணா திமுக பாரதிய ஜனதா இருக்குது. பாரதிய ஜனதா கூட்டணியில் பல கட்சிகள் இருக்குங்க. இன்னும் எட்டு மாத காலம் இருக்குது. எட்டு மாத காலம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு அவங்களுக்கு யார் யாரெல்லாம் இருப்போம் என்பது பத்திரிகை ஊடகத்தை வைத்து தெளிவாக நான் குறிப்பிடுவேன். நன்றி, வணக்கம்.
அண்ணே.